வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். Mithunam rasi மற்றும் magaram laknam கொண்டவர்கள் அறிவு மற்றும் நடைமுறை அறிவின் ஒருங்கிணைவு உடையவர்கள். Mithunam rasi இவர்களுக்கு பேச்சுத்திறன், சிந்தனை வேகம், கற்றுக்கொள்ளும் ஆர்வம் போன்றவற்றை வழங்கும். magaram laknam இவர்களுக்கு பொறுமை, கட்டுப்பாடு, கடின உழைப்பு மற்றும் குறிக்கோள் அடைவதில் உறுதி ஆகியவற்றை தருகிறது. இதனால் இவர்களின் குணம் பல அடுக்குகளாக அமையும். அவர்கள் வெளியில் பேசும்போது ஆர்வமுடன் நடந்து கொள்வார்கள். ஆனால் உள்ளார்ந்த சிந்தனையில் எப்போதும் எச்சரிக்கையுடன் இருப்பார்கள். இதுவே அவர்களை சீரான முன்னேற்றம் அடையச் செய்கிறது. குடும்ப வாழ்க்கையில் இவர்களுக்கு பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கும். குடும்பத்தின் நலனுக்காக தங்கள் சுதந்திரத்தை விட்டுவிடக்கூட தயங்க மாட்டார்கள். பெற்றோரிடம் ஆழமான பாசமும் சகோதரர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையும் இவர்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் அதை சாந்தமாக கையாள முயற்சிப்பார்கள். magaram laknam இவர்களை அடக்கமாக வைத்தாலும் Mithunam Rasi அவர்களை உயிரோட்டமுடன் வைத்திருக்கும். இதனால் குடும்பத்தில் சமநிலை நிலைத்து நிற்கும். குடும்பத்தின் மதிப்பு இவர்களின் வாழ்வில் மிகுந்த பங்கு வகிக்கும். திருமண வாழ்க்கையில் இவர்களின் குணம் ஒருவித சிக்கலானதாயிருக்கும். இவர்களுக்கு துணைவரிடம் அன்பும் பாசமும் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அதிக பொறுப்புணர்வு காரணமாக உறவில் சற்றே குளிர்ச்சியாக தோன்றுவார்கள். Mithunam Rasi காரணமாக உரையாடலில் மிகுந்த ஆர்வம் இருப்பார்கள். ஆனால் magaram laknam காரணமாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்த சிரமப்படும். துணைவர் புரிந்து கொள்வதனால் உறவு நீடிக்கும். அன்பையும் பொறுப்பையும் சமமாக பகிர்ந்து கொள்ளும் தன்மை திருமண வாழ்வில் இவர்களுக்கு மிகவும் முக்கியம். வணிகத்தில் இவர்களின் முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் மிகவும் உறுதியானதாக இருக்கும். magaram laknam காரணமாக நீண்ட கால திட்டமிடலுடன் செயல்படுவார்கள். Mithunam Rasi அவர்களுக்கு தொடர்புகளை உருவாக்கும் திறனை தருவதால் வாடிக்கையாளர்களை எளிதாக ஈர்க்க முடியும். கல்வி, தகவல் தொடர்பு, கட்டுமானம், நிலம், நிதி தொடர்பான வணிகங்களில் இவர்களுக்கு மிகுந்த வாய்ப்பு உண்டு. அவசரமான முடிவுகளை தவிர்த்து சிந்தித்து செயல்பட்டால் மிகுந்த செல்வாக்கு பெற்ற வணிகஸ்தராக உருவாகுவார்கள். வேலை வாழ்க்கையில் இவர்களுக்கு நிலைத்தன்மை முக்கியமாக இருக்கும். magaram laknam அவர்களை கட்டுப்பாடோடு உழைக்க வைக்கும். அதனால் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை எளிதாக பெறுவார்கள். Mithunam Rasi அவர்களுக்கு பல துறைகளில் அறிவு தருவதால் பல்வேறு வேலைகளில் திறமையை காட்டுவார்கள். சட்டம், நிர்வாகம், கல்வி, அரசு வேலைகள், ஆராய்ச்சி, மேலாண்மை போன்ற துறைகளில் இவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. உழைப்பும் பொறுமையும் இவர்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். நிதி நிலை இவர்களிடம் சீராக இருக்கும். திடீர் லாபங்கள் அதிகம் இருக்காது. ஆனால் நிலையான சேமிப்பு உருவாகும். magaram laknam காரணமாக செலவுகளை கட்டுப்படுத்துவார்கள். Mithunam Rasi சில சமயம் அவசர முதலீடுகளை செய்ய தூண்டினாலும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பெரிய இழப்புகளை தவிர்க்க முடியும். நிலம், சொத்து, கல்வி, அரசு தொடர்பான முதலீடுகள் இவர்களுக்கு அதிக லாபம் தரும். இவர்களின் வாழ்க்கை முறையில் கட்டுப்பாடு இருப்பதால் வயதான காலத்தில் பெரும் செல்வம் சேர்க்க முடியும். உடல் நலத்தில் இவர்களுக்கு சீரான கவனம் தேவைப்படும். Mithunam Rasi காரணமாக நரம்பு பிரச்சினைகள், சுவாச சிக்கல்கள் போன்றவை வரக்கூடும். magaram laknam காரணமாக எலும்பு, மூட்டு, முதுகு தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். அதிக வேலைப்பழுத்தம் காரணமாக மன அழுத்தம் வரக்கூடும். ஆனால் உடற்பயிற்சி, யோகா, சீரான உணவு பழக்கம் ஆகியவற்றை கடைபிடித்தால் நீண்ட ஆயுள் பெறுவார்கள். நோய்கள் தற்காலிகமாக வந்தாலும் தன்னம்பிக்கையால் அதை வெல்லும் திறன் இவர்களுக்கு உண்டு. பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் பாசம் மற்றும் பெருமை தருவார்கள். இவர்களின் பிள்ளைகள் அறிவார்ந்தவர்களாகவும் ஒழுக்கத்துடன் வாழ்பவர்களாகவும் வளர்வார்கள். பெற்றோரின் உழைப்பையும் கட்டுப்பாட்டையும் பிள்ளைகள் பின்பற்றுவார்கள். சில நேரங்களில் பிள்ளைகள் சுதந்திரம் விரும்புவார்கள். ஆனால் பெற்றோர் அவர்களுக்கு பொறுப்புணர்வை விதைப்பார்கள். பிள்ளைகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டில் படித்து நல்ல நிலையை அடைய வாய்ப்பு அதிகம். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் அவசியமானவை. Mithunam ராசி காரணமாக குறுகிய தூர பயணங்கள் அதிகம் இருக்கும். magaram laknam காரணமாக தொழில் மற்றும் பொறுப்பு சார்ந்த பயணங்கள் இவர்களிடம் இடம்பெறும். சில பயணங்கள் இவர்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும். வெளிநாட்டில் கல்வி அல்லது வேலைக்காக செல்லும் வாய்ப்பு அதிகம். சில பயணங்கள் சோர்வை தரினாலும் அதன் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவார்கள். இவர்களுக்கு பயணங்களில் பெரும்பாலும் பயன் கிடைக்கும். முடிவாக Mithunam ராசி மற்றும் magaram laknam கொண்டவர்கள் வாழ்க்கையை கட்டுப்பாட்டுடனும் அறிவுடனும் நடத்துபவர்கள். குடும்பத்தில் அன்பும் பொறுப்பும் காட்டுவார்கள். திருமண வாழ்க்கையில் சமநிலை அவசியம். வணிகத்தில் மெதுவானாலும் நிலையான வளர்ச்சி உண்டு. வேலை வாழ்க்கையில் உழைப்பின் மூலம் உயர்ந்த நிலையை அடைவார்கள். நிதியில் சிக்கனத்தால் செல்வம் சேர்க்க முடியும். உடல் நலத்தில் கவனம் தேவைப்படும். பிள்ளைகள் இவர்களின் பெருமையை அதிகரிப்பார்கள். பயணங்கள் அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். இவர்களின் வாழ்வு எப்போதும் உறுதியான அடித்தளத்தில் அமையும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.